Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனல் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெட்லிங்கில் டுவல் பேண்ட் O N T பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து டுவல் பேண்ட் netlink O N T. அதாவது டுவல் பேண்ட்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க, ரெண்டு ஒய்ஃபை நேம் வரும். அதாவது ஒரு ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸ், இன்னும் two point four gigahertz. Five ஜிகாஹெர்ட்ஸுங்கிறது நான் ஒரு பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸுங்கிறது உங்களுக்கு என்னென்னா ரேஞ்சு கம்மியாக இருக்கும், அதாவது குறைஞ்ச இடத்துல ஸ்பீடு அதிகமாக இருக்கும், அதோட கவரேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதாவது அந்த ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்கும், ஸ்பீடு நல்லாயிருக்கும். டூ பாயிண்ட் ஃபோருங்கிறத நம்ம நார்மலாக ஒரு சிங்கிள் பேண்டு modem யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி தான். டூ பாயிண்ட் ஃபோருங்கிறது ஏரியா வந்து கவரேஜ் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு வந்து மீடியமாக இருக்கும். ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸ் வந்து குறைஞ்ச கவரேஜ் இருக்கும், ஸ்பீடு நல்லாயிருக்கும். டூ பாயிண்ட் ஃபோர் வந்து அப்படியே ஆப்போசிட் இருக்கும், கவரேஜ் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கும், இது மீடியமாக இருக்கும், ஸ்பீடு வந்து மீடியமாக இருக்கும். இப்போ இந்த அன்பாக்ஸ் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணாமே அதோட யூசர் மேனுவல் கைடு கிடக்கும், வேறு ஒரு வாரண்டி கார்டு கிடக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் கேபிள், ஒரு ஒரு மீட்டரில் ஒரு லேண்ட் கேபிள் கொடுத்துருப்பாங்க. வேறு modem ப்ளஸ் ஒரு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதோட கான்ஃபிகரேஷன்லாம் பெரிய எதுவும் கிடையாதுங்க. நம்ம ஆல்ரெடி டூ பாயிண்ட் ஃபோர் போட்டிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் எப்படி கான்ஃபிகர் பண்ணமோ அதே மாதிரி தான் கான்ஃபிகர் பண்ண போகிறோம். இதோட லேன் ஐபின்னு பார்த்தீங்கன்னா one ninety two dot one sixty eight dot one dot one தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்டிக்கல் இன்புட்டு, ஒரு voice input, optical input yellow colour cable, அந்த பச்சை கலர் கேபிள் இன்சர்ட் பண்ணிக்கோ, அது வந்து ஆப்டிக்கல் இன்புட்டு. அது பக்கத்தில் வந்து டெலிஃபோன், ரெண்டு லேண்ட் போர்ட்டு. இதில் என்னென்னா ரெண்டு லேண்ட் போர்ட்டுமே ஜிஇ போர்ட்டுங்க, ஜிகாபிட் போர்ட்டு. மற்ற இதில் வந்து எப்படி வரும்னா ஒரு எஃப்இ கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒரு எஃப்இ போர்ட்டு ஒரு ஜிஇ போர்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு லேண்ட் போர்ட்டுமே ஜிஇ போர்ட்டு, அது அந்த பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடாப்டர் மாட்டிருக்கும், அது ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இது reset button, pair button, WiFi பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கும். நான் அதை உங்களுக்கு வீடியோ எடுக்க எனக்கு மறந்துட்டேன். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டன் இருக்கும். நீங்கள் டூ பாயிண்ட் ஃபோர்லலாம் ரீசெட் பண்ணோன்னா ஒரு பென்னு அல்லது ஒரு ஊசி வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரீசெட் பட்டனே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோடத்துக்கு சப்ளைலாம் கொடுத்தாச்சுங்க. சப்ளை கொடுத்தாச்சு, ஆப்டிக்கல் இன்புட் எல்லாமே கொடுத்தாச்சு. அந்த பச்சை கலர் கேபிள் வருது, அதாவது ஆப்டிக்கல் இன்புட்டு எல்லோ க்ரீன் சேர்ந்து வருதுல்ல, அதான் நம்ம ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்துட்டோம். பவர் அடாப்டர் எல்லாம் இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னு பண்ணோம்னா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கணுங்க. ரெண்டு ஒய்ஃபை வரும், எஃப்டிடிஹெச்சும் F T T H five ஜியும். இது வந்து டிஃபால்ட்டாக இருக்கிற ஒய்ஃபை நேம். அதுக்கு அதில் ஏதாவது நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதோட டிஃபால்ட் பாஸ்வேர்டு வந்து ஒன்லேருந்து எயிட் வரைக்கும். மோஸ்ட்லி netlink டூ பாயிண்ட் ஃபோருக்கும் அதான், டிஜிசாலுக்கு அதான் வரும். நிறையா மோடத்துக்கு டிஃபால்ட் பாஸ்வேர்டு ஒன்லேருந்து எயிட் வரைக்கும் வரும். அடுத்தால நம்ம மோடத்தோட ஐபி கொடுக்க போகிறோம். One ninety two dot one sixty eight dot one dot one கொடுக்க போகிறோம். கொடுத்தீங்கனாலே அது லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்துடும். இதில் யூசர் நேம் வந்து அட்மின்ங்க. பாஸ்வேர்டு வந்து டிஃபால்ட் பாஸ்வேர்டு, நெட்லிங்கோட டிஃபால்ட் பாஸ்வேர்டு வந்து S T D small letter O N U caps one zero one. S T D வந்து எஸ்டிடி ஸ்டாண்டர்டுங்கிறத எஸ்டிடி, அது வந்து small letter O N U caps one zero one. அடுத்தால வெரிஃபிகேஷன் கோடு போட போகிறோம். கொடுத்துட்டு லாகின் பண்ண போகிறோம்.
லாகின் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்ன கேட்கணும்னா, இப்போ வந்து நம்ம புதுசாக அட்மின் பாஸ்வேர்டு வந்து நம்ம புதுசாக ஜென்ரேட் பண்ணணும். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு மேலே என்ன கேட்கணும்னா, அதை அந்த அட்மின் பாஸ்வேர்டு நம்ம எப்படி ஜென்ரேட் பண்ணணுங்கிற கேட்கும். அது குறைஞ்சது எயிட் லெட்டர்ஸ் இருக்கணும், அதில் ஸ்பெஷல் கேரக்டர் அந்த மாதிரி சேர்க்கணுன்னு இருக்கும். அது நம்ம கொடுத்துக்கணும். ஓல்டு பாஸ்வேர்டு என்னென்னா நம்ம S T D O N E one zero one. அது போக நியூ பாஸ்வேர்டு நம்ம புதுசாக கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் இந்த பேஜ் வரும். இப்போ நம்ம புதுசாக கொடுத்த பாஸ்வேர்டை கொடுத்து அந்த internet கான்ஃபிகர் பண்ணக்கூடிய பேஜுக்கு போகணும். இப்போ அட்மின், இப்போ நீங்கள் ஆல்ரெடி புது பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி, அதை கொடுத்துட்டிங்கன்னா டேரெக்டாக லாகின் பண்ணிடலாம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தாங்க புரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நம்ம டூ பாயிண்ட் ஃபோரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில ஆப்ஷன் தான் மாறி இருக்கும். இதில் நம்ம நெட்வொர்க் போகிறோம். நெட்வொர்க் போய்ட்டு internet கிளிக் பண்ணிங்கன்னா இதில் எல்லாமே வந்துடும். இதில் வந்து நீங்கள் எதுவுமே மாற்ற வேண்டியது இருக்காது. ரவுட் மோடு தான் இருக்கணும். ஐபி வந்து ஐபி we four தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ட்ரிபிள் பிஓஇ எனேபிள் பண்ண போகிறோம். நான் பிஎஸ்என்எல்ங்கிறதுனால ட்ரிபிள் பிஓஏ எனேபிள் பண்ணுறேன். ஸ்டாட்டிக் ஐபி கொடுக்கணும்னா ஸ்டாட்டிக், டிஹெச்சிபி இதை விட்டால் டிஹெச்சிபி, அது உங்கள் விருப்பம் தான். Eight zero two dot one B வந்து நல் தான், எதுவுமே கொடுக்க வேண்டாது. அதுபோக வீலான் ஐடி உங்களுக்கு தெரியணும். அது வந்து நீங்கள் சர்வீஸ் ப்ரொ ப்ரொவைடர்கிட்ட வாங்கிடணும். வீலான் ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்டெலாம் நீங்கள் வந்து உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட வாங்கிடணும். இப்போ நான் டம்மியாக ஒரு வீலான் ஐடி கொடுக்குறேன். டம்மியாக யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்க போகிறோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா சர்வீஸ் நேம் கேட்கும். அது நம்ம பிஎஸ்என்எல் கேப்ஸில் கொடுக்கணும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கணும் சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் நான் போடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா அதை இன்டர்நெட்டுங்கிறத மாற்றிடணும். ட்ரிபிள் பி டைப் வந்து கண்டினியூஸ், அது கீழே வந்து இன்டர்நெட்ங்கிறத சேஞ்சஸ் பண்ணிடணும். லேன் டிஹெச்சிபியை டிசேபிள் பண்ணி விட்டுறணும். கீழே உள்ள போர்ட் எனேபிள் பண்ணி எனேபிள் பண்ணிக்கணும். ஒய்ஃபை எனேபிள் பண்ணாலும் கொடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் கட்டாயம் கொடுக்கணும்லாம் கிடையாது, கொடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து internet internet வந்து கனெக்ட் ஆகிடுச்சான்னு பார்க்கேன். கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கேன். தமிழ்ங்கிறத டைப் பண்ணி பார்க்குறேன், சர்ச் ஆகலை. அப்போ என்ன நான் என்ன ஃபால்ட்டு தப்பு பண்ணிக்கிறேன்னா, எனேபிள் நேட் வந்து எனேபிள் நேட் வந்து டிசேபிள் வந்து அதை வந்து கரெக்டாக எனேபிள் பண்ணணும். அதை வந்து நான் மறந்துட்டேன். இப்போ நான் எனேபிள் நேட் கொடுத்தோடனே கீழே போய் அப்ளை ஓகே கொடுத்துட்டேன்னா internet கனெக்ட் ஆயிரும். இப்போ வந்து பேஜ் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வந்து எனேபிள் நேட் டிக் பண்ணலை, எனேபிள் வீலான்ல எல்லாம் கொடுத்துட்டேன். எனேபிள் நேட் வந்து டிக் பண்ணலை. கம்பல்சரிங்க எனேபிள் நேட் வந்து அதை வந்து டிக் பண்ணிருக்கணும். அதாவது எது எனேபிள் இருக்கணும், டிசேபிள் இருக்கக்கூடாது. அதை எனேபிள் பண்ணிவிட்டு இப்போ நான் செக் பண்ணி பார்த்தேன்னா என்னோடய ஸ்டேட்டஸ் பார்த்தேன்னா பாருங்கள், internet வந்து எனே ஸ்டேட்டஸ் வந்து அப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா கட்டாயமான internet வந்து கிடச்சிருக்கும் கட்டாயமாக.
இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா யூசர் இன்ஃபோ எல்லாம் நிறையா ஆப்ஷன் இருக்குது. இப்போ இது வந்து யூசர் இன்ஃபோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் கனெக்ட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணியாச்சு. ஸ்டேட்டஸ் கீழே போய் யூசர் இன்ஃபோ போனோம்னா எத்தனை பேர் கனெக்ட் பண்ணிக்கணும் அதை பார்த்துக்கலாம். வேறு லேன் ஐபி மாற்றினா மாற்றிக்கலாம். இப்போ போய் நான் செக் பண்ணி பார்க்குறேன். தமிழுங்கிற டைப் பண்ணேன், internet கனெக்ட் ஆகிடுச்சு. நம்ம தமிழை பற்றி சர்ச் ஆகணும், சர்ச் பண்ணோம், எல்லாமே வந்துடுச்சு. இப்போ தான் internet கனெக்ட் ஆகிருக்கு. நான் அதை எனேபிள் நேட்டுங்கிறத விட்டதுனால தான், அதை டிக் பண்ணாமல் விட்டதுனால தான் internet கனெக்ட் ஆகலை. இப்போ வந்து internet கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நெட்வொர்க் போனீங்கன்னா அதில் கீழே பார்த்தீங்கன்னா five G two point four G இருக்கும். இதில் நீங்கள் எதாவது ஒன்றை கிளிக் பண்ணிங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ ஃபைவ் ஜியை கிளிக் பண்ணிடுறீங்கன்னா அதில் வந்து எஸ்எஸ்ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து F T T H five ஜின்னு இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஒய்ஃபை நேம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு கீழே அப்ளை அப்ளை சேஞ்சஸ் கொடுத்து ஓகே கொடுத்துட்டிங்கன்னா முடிச்சு. இது வந்து ஒய்ஃபை நேம் மாற்றுறது. அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க்கை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜின்னு இருக்கும். அந்த ஃபைவ் ஜியை கிளிக் பண்ணி ஆல்ரெடி நம்ம வந்து ஒய்ஃபை நேம் மாற்றிட்டோம். நீங்கள் இப்போ லெஃப்ட் சைடு என்ன பண்ணணும்னா அதில் வந்து டபிள்யூஎல்என் செக்யூரிட்டின்னு இருக்கும். டபிள்யூஎல்என் செக்யூரிட்டியை கிளிக் பண்ணிட்டோம்னா மேலேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கீழே வந்துட்டிங்கன்னா W LAN W LAN security click பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து ஒய்ஃபை பாஸ்வேர்டை மாற்றிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா லேன் ஐபி மாற்றிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் போனீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உள்ள அட்மினுக்குள்ளே யூசர் நேம் பாஸ்வேர்டு மா அந்த பாஸ்வேர்டு மாற்றினா மாற்றிக்கலாம். யூசர் நேம் வந்து அட்மின் கொடுக்கும், அதை மாற்றினாலும் மாற்றிக்கலாம். ஓல்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நியூ பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம ஏதோ ஒய்ஃபை பாஸ்வேர்டு மாற்றினாலும் மாற்றிக்கலாம், லேன் ஐபி மாற்றினாலும் மாற்றிக்கலாம், நம்மளோட அட்மின் பாஸ்வேர்டு மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இனி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதில் எப்படி வாய்ஸ் கான்ஃபிகரேஷன் பண்ணணுங்கிற மெத்தட் சொல்லித்தரேங்க. இதுவும் சேம் தான் வாய்ஸ் கான்ஃபிகரேஷன். நம்ம பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான், ஒரு ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் தான் இருக்கும். அதை நான் கட்டாயம் டைம் கிடச்சுன்னா அடுத்த ஒரு சான்ஸ் இந்த மாதிரி ஒரு ஓஎன்டி கிடச்சுன்னா கன்ஃபார்மாக நான் அதை ஒரு வாய்ஸ் கான்ஃபிகரேஷன் பண்ணி கட்டாயம் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.